என் தங்கப்பிள்ளையே, நீ நேசித்த உயிர் ஒன்று உன்னை அழைக்கும் நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன் தாயானவள் இது போன்ற செய்திகளை எல்லாம் அவ்வப்பொழுதுதான் உனக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் உன் மனது மகிழும்படியான ஒரு செய்தி வந்திருக்கிறது எனும் பொழுது அதை உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லாமல் சென்றுவிட முடியுமா? என் குழந்தையே, எப்பொழுதுமே அன்பு என்பது இரத்த பந்தத்தால் வருவது மட்டும் கிடையாது. நம்மை அறியாமல் நம் மனதிற்கு பிடித்தவர்களின் மீது வைக்கின்ற பாசம்தான் உண்மையான அன்பு. அப்படி நம் மனதிற்கு பிடித்த உறவுகளை நாம் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. நம்மை தேடி வருகின்ற உறவுகளை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நாம் விட்டுவிடக்கூடாது. என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நாம் எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சரியாக இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் எல்லோருக்கும் தெரிய வேண்டும். அது என்னவென்றால், பொய் சொன்னால் அது பாவம், ஏமாற்றினால் அது பாவம், ஒருவரின் மனதை நோகடித்தால் அது பாவம், துரோகம் செய்தால் அது பாவம் என்று பயந்து ஒரு வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக வாழ வேண்டும். இதையெல்லாம் நமக்கு செய்தவர்கள் நன்றாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் இதையெல்லாம் செய்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். அது அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் வாழ்க்கை அவர்களை உச்சத்தில் தூக்கி வைத்து அதற்கான பலனை கீழே தள்ளி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையினுடைய மனது எதையோ தேடிக்கொண்டிருக்கின்றது. எதற்காகவோ என் பிள்ளையின் மனது வாடிக்கொண்டிருக்கின்றது. சில சமயங்களில் என் பிள்ளையிடம் கேட்டால் அது என் குழந்தைக்கே ஏனென்று தெரியவில்லை. அப்படி அந்த தேடலில் உன்னுடைய சிந்தனையில் வந்த ஒரு விஷயம்தான் உன்னுடைய உயிரான ஒரு உறவு. நீண்ட நாட்களாயிற்று இவர்களோடு பேசி, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இவர்களை உன்னிடத்திலிருந்து பல தூரம் பிரித்து சென்று விட்டது. என் குழந்தையே, உன் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு உறவு உன்னுடைய வாழ்க்கை துணையாகவோ உன்னுடைய காதலாகவோ தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு நல்ல நட்பாக இருக்கலாம், ஒரு நல்ல சகோதர உறவாக இருக்கலாம். என் பிள்ளையே, ஏதோ ஒரு உறவு, எந்த ஒரு உறவு எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உனக்கு அன்பை கொடுத்ததோ அப்படிப்பட்ட ஒரு உறவு சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் உன்னை பிரிந்திருக்கிறது என்றால் அவர்களிடத்திலிருந்துதான் உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. எத்தனையோ நட்புகள் இந்த வாழ்க்கையில் கிடைத்திருந்தாலுமே ஒரு சில நட்புகளை நினைத்து பார்க்கும் பொழுதெல்லாம் நம் கண்கள் கலங்கும். இவர்கள் எப்படி நம்மை விட்டு சென்றார்கள், எப்படி நம்மை தொடர்பு கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு கலக்கம் வரும்.
நான் இப்பொழுது உன் தாயானவள் அடித்துச் சொல்கின்றேன். ஒரு முறை உன் கண்களை மூடி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லதொரு நட்பை கொடுத்த ஒருவரை யோசித்து பார். எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் எதையும் அவர்களுக்கு நீ செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஒருபோதும் உன்னிடத்தில் நிற்காமல் உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒருவரை சற்று யோசித்துப் பார். எதனால் இவர்களை நாம் இத்தனை காலம் தொடர்பு கொள்ளவில்லை, எதனால் இவர்களோடு நாம் பேசுவதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சற்று சிந்தித்துப் பார். என் குழந்தையே, உன்னுடைய நிலைமை இங்கு சரியாக இருக்கலாம். உனக்கு அவர்களோடு பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் அவர்களின் நிலை என்ன, அவர்கள் என்னவாக இருக்கிறார்கள் என்று நிச்சயமாக உன்னால் கணித்துவிட முடியாது. அதனால் எந்த ஒரு முடிவையும் உன்னுடைய நிலையிலிருந்து நீ எடுத்துவிடக்கூடாது. வாழ்க்கை அவர்களுக்கு ஏதோ ஒன்றை கொடுத்திருக்கின்றது. அதிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியாமல் இருந்திருக்கலாம். உனக்கு உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கு உன்னை சுற்றி பலரும் கிடைத்தது போல அவர்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். வாழ்க்கை ஒரு வட்டத்திற்குள் சிக்கி தவித்திருக்கலாம் அல்லவா? அதனால் இதை இணைத்து அவர்கள் மீது கோபப்படுவதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். வெளிப்படையாக சொல்ல முடியாத வலிகள் எல்லாம் வெந்து கொண்டே இருக்கும் சிலரின் மனதிற்குள். அதை வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு மன கஷ்டத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். நினைக்க நினைக்க கூடுதலாக அந்த கஷ்டம் அவர்களை தொடர்வதனால் அவர்கள் அதனை யோசிக்காமலேயே நாம் விட்டு விட்டு சென்று விடலாம் என்கின்ற ஒரு மனநிலைக்கு நிச்சயமாக வந்து விடுகிறார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற எல்லாமும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை சரியான பாதையில் ஒருவரை அழைத்துச் செல்கிறதா அல்லது தவறான பாதையில் ஒருவரை அழைத்துச் செல்கிறதா என்பது அவரவர் மனநிலையை பொறுத்தது. அது போன போக்கில் செல்லட்டும் என்று சொல்லி விட்டுவிடாமல் நாம் சரியான பாதையில் அதனை அழைத்துச் செல்ல எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கு மிகுந்த மன நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனிமேலும் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, தெளிவான பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். எல்லாவற்றிலும் என் பிள்ளை, நீ கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் நீ தெளிவாக எண்ணிக்கொள். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டிருந்தாலும், எந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று நீ எண்ணி இருந்தாலும், அதையெல்லாம் என் பிள்ளை நீ மனதிற்குள் சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து உனக்கான வெற்றிக்கு நீ அடித்தளமிட வேண்டும். வாழ்க்கை நமக்கு கொடுத்தது போல ஒரு சந்தோஷத்தை யாருக்கும் கொடுத்ததில்லையே என்று நீ ஒரு முறையாவது நினைத்திருக்கிறாயா? ஆனால் கஷ்டங்களை பற்றி மட்டும் யோசிக்கும் பொழுதுதான் இப்படியெல்லாம் யோசிக்கிறாய். எதையெல்லாம் வேண்டும் என்று பிடிவாதமாக ஒரு காலத்தில் இருந்தோமோ அதையெல்லாம் உன் வாயாலேயே அது எனக்கு வேண்டாம் என்று இந்த வாழ்க்கை சொல்ல வைத்ததல்லவா? அதுதான் இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தமும் கூட. என் பிள்ளையே, சில சூழ்நிலைகள் நம்மை சோதிப்பதற்கென்றே சில மனிதர்களை நம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும். ஆனால் அவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நம்மோடு தொடர வைக்கும் பொழுது உண்மையான சில உறவுகள் இந்த வாழ்க்கையில் நமக்கென தொடர்கிறது, நமக்கென இவர்கள் வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த உறவுகளை நம் வாழ்க்கையில் இருந்து தூரமாக பிரித்து வைத்து நம் மனதை காயப்படுத்தி சென்று விடுகிறது இந்த வாழ்க்கை. இதுதான் இந்த வாழ்க்கையின் யதார்த்தமும் கூட. இதையெல்லாம் கடக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டிய ஒரு மகிழ்ச்சியை நோக்கி நீ பயணம் செய்ய வேண்டும். உனக்கு வேண்டியதை எல்லாம் உறுதி செய்து உனக்கான மகிழ்ச்சியை என்றும் நீ நிறைவாக பெற வேண்டும். எந்த நேரத்திலும் எந்த வெற்றியையும் நீ சரியாக புரிந்து கொண்டு நீ விரும்பியது ஒவ்வொன்றையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த காலம் பேசாது. ஆனால் ஒரு நாள் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை குமுறல்களுக்கும் சேர்த்து வைத்த ஒரு பதிலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அன்பினுடைய ஆழத்தை சில இழப்புகள் தான் அதிகமாக புரிய வைக்கும். அதுவரையிலும் அன்பை பற்றிய மிக பெரிய அளவில் கருத்துக்கள் உனக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எப்பொழுது ஒரு உறவை இழக்கிறோமோ அப்பொழுது அந்த அன்பினுடைய ஆழம் உனக்கு சரியாக புரிய வரும். உன்னை சுற்றி எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நிலையாக இந்த வாழ்க்கையில் அது உனக்கு மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, சரியான சில விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று யோசிக்கும் பொழுது இதுவெல்லாம் என்னாலும் உனக்கு கொடுக்கின்ற துன்பங்களை எல்லாம் நினைத்து நீ வருந்தக்கூடாது.
என் பிள்ளையே, அவர்களினுடைய சூழ்நிலைகள் நீ எப்படி அவர்களை யோசிக்கிறாயோ அதுபோலத்தான் அவர்களும் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். சரியான நேரம் வாய்க்கும் என்று அவர்களும் காத்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் உன்னை தேடுகிறார்கள். உன்னோடு பேசுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, நிச்சயமாக அந்த உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, எதற்காகவும் மனம் கலங்கி நிற்காதே. எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற உண்மைகளை நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி என்ன கொடுக்கிறது இந்த வாழ்க்கை, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எதை நடத்துகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் நாம் இந்த வாழ்க்கையில் யாரையும் நம்பி எதிலும் இறங்கிவிடக்கூடாது. சில காலங்கள் அவர்களுக்கு வேண்டியதை எல்லாம் வேறு விதமாக சொல்லிக் கொடுக்கும், உனக்கு வேறு விதமாக சொல்லிக் கொடுக்கும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட உறவுகளாக இருந்தாலும் பிரிய வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது அந்த இடத்தில் நீ நிச்சயமாக மன வருத்தமடையாமல் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு மனத்தெளிவோடு இருக்க தயாராக இரு. நமக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பது எல்லாம் நமக்கான சந்தோஷத்தின் உச்சத்தை தான் என்பதனை நாம் உணர வேண்டும். கொண்டு செல்வதற்கு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அதனால் உண்மையான அன்பையும் நட்பையும் உண்மையானவர்களுக்கு நாம் கொடுத்து செல்ல வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையை, தெளிவில்லாத வாழ்க்கை, தெளிவில்லாத பல விஷயங்கள், எப்பொழுதும் மனதில் தெளிவில்லாத பல கஷ்டங்கள் என்று இவையெல்லாம் உனக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இனிமேலும் இப்படியே இதனை விட்டுவிடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை என்றென்றும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறக்காதே. யார் எல்லாம் உன்னை சோதிக்க நினைத்திருந்தாலும் இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். சரிப்பட்டு வராத பல விஷயங்கள் இனி என்னாலும் உன்னை சரிநிலைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என்றும் நான் இருக்கிறேன் உன்னோடு, எந்த தருணத்திலும் நான் வருகிறேன் உன்னோடு.
நீ எதிர்பார்த்த செய்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்து விட்டது. நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த விஷயம் ஒன்று உனக்கான பேரதிசயத்தை நடத்தி விட்டது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும். இனி எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இந்த வராகி சொன்னது போல உன் மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு வருகின்ற நேரத்தை என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே. இவர்களினுடைய அன்பினை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. உன்னை சுற்றி யார் வருகிறார்கள் யார் வரவில்லை என்று எல்லாம் எண்ணி இனிமேல் கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் சரியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சரியானபடி ஒரு மாற்றத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் நாம் ஆசைப்படுவது எல்லாமும் நமக்கு வேண்டியபடி நம் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கும் பட்சத்தில் இனிமேல் எந்த நிலையையும் தாண்டி நீ வாழத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயின் அன்பு இருக்கும் பொழுது ஒருவேளை உன் வாழ்க்கையில் எந்த ஒரு உறவும் உன்னை தேடி வரவில்லை என்றால் உன் அம்மா நான் உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. போலியான உலகத்தில் போலியான மனிதர்களிடமிருந்து எந்த ஒரு அன்பையும் பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று நீ நினைப்பாயானால் அந்த இடத்தில் இந்த வராகி உனக்காக உன் மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வராகி சொன்ன வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எந்த மாற்றத்தையும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். எந்த விருப்பத்தையும் நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாற்ற பாடுபடுவாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.